பாத்தியா என் ஸ்டைல? இந்த மொறுமொறுப்பு என்னைய சாப்பிடத்தான் எல்லாரும் ஓடி வருவாங்க.
ஸ்டைல் இருந்தா போதுமா? ஆரோக்கியம் வேணாமா? நான் தான் ஆவியில வெந்தவன், உடம்புக்கு நல்லது.
பார்த்துட்டே இரு. என்னத்தான் முதல்ல எடுப்பாங்க.
பார்த்தியா? மென்மைக்கும் ஆரோக்கியத்துக்கும் தான் முதல் மரியாதை.
<laughs> மொறு மொறுப்பு தான்டா ராஜா. இந்த சத்தத்துக்காகவே சாப்பிட வருவாங்க.
போதும்.
நிறுத்துங்க ரெண்டு பேரும். உங்களுக்குள்ள ஒரு உண்மைய சொல்லவா? ரெண்டு பேரும் ஒரே மாவுல இருந்து வந்தவங்க. நான் இல்லாம உங்க ரெண்டு பேருக்கும் சுவை ஏது?
நாம சேர்ந்தாதான் டிஃபன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.